Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை ஈஷா மையம் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து தமிழக அரசு உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டுமென வலியுறுத்தி ஆலாந்துறை பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜனநாயக மாதர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை தொடர்ந்து ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் அத்துமீறல்களை கண்டித்தும் ஈஷா மையம் மீதான புகார்கள் குறித்து தமிழக அரசு விசாரணை நடத்த வேண்டுமென வலியுறுத்தியும் மாதர் சங்கம் சார்பில் இன்று போராட்டம் நடத்தப்பட்டது. ஈஷா யோகா மையம் முன்பு போராட்டம் நடத்தப்படும் என மாதர் சங்கம் அறிவித்திருந்த நிலையில் காவல்துறை அனுமதி மறுத்தது. இதைத் தொடர்ந்து ஈஷா யோகா மையம் செல்லும் வழியில் உள்ள ஆலந்துறை பகுதியில் மாதர் சங்கத்தினரின் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். ஈஷா யோகா மையத்தை கண்டித்து ஆலாந்துறை பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கையில் பதாகைகளுடன் கலந்து கொண்டனர். அந்த அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ராதிகா தலைமையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஈஷா யோகா மையத்திற்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தின் போது பேட்டியளித்த அந்த அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ராதிகா, ஈஷா மையம் மீதான புகார்களை விசாரிக்கலாம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கும் நிலையில் தமிழக அரசு எந்த விசாரணையும் நடத்தாமல் இருப்பது சரியல்ல என தெரிவித்தார். யானை வழித்தடம் அழிப்பு, மர்மமான முறையில் அங்கிருப்பவர்கள் காணாமல் போனது, காலாவதியான மருந்து கொடுத்தது என ஏராளமான புகார்கள் இருந்து நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். கோவை மாவட்ட காவல்துறை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் சமூக விரோத செயல்களுக்கு ஆதரவளிப்பதாக பார்க்கின்றோம் எனவும் ஈஷா யோகா மீதும் ஜக்கி வாசுதேவ் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் தமிழகம் முழுவதும் இருந்து பெண்களை திரட்டி வந்து ஈஷா யோகா மையம் முன்பு மீண்டும் போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்தார். சமூக விரோத மையத்தின் கூடாரமாக ஈஷா மையம் இருக்கின்றது எனவும், தேர்தலுக்கு முன்பாக ஈஷா யோகா மையத்திற்கு எதிரான குரலாக திமுகவின் குரல் ஒலித்தது எனவும், இன்று ஆட்சிக்கு வந்த பின்பு அமைதியாக இருக்கின்றது எனவும் ஜனநாயக மாதர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராதிகா தெரிவித்தார். மாதர் சங்க போராட்டத்தை தொடர்ந்து ஏராளமான போலீசார் ஈஷா யோகா மையத்திலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
வணக்கம். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பில் இன்றைக்கு ஈசா யோகா மையத்தின் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை உயர்நீதிமன்றம் உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் உத்தரவிட்ட பிறகும் கூட இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழக அரசும் இது குறித்தான எந்த விசாரணையும் நடத்தாமல் இருப்பது என்பது சரியானது கிடையாது. கடந்த பத்தாண்டுகளாக ஈசா யோகா மையம் பல்வேறு சமூக விரோத குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக மலைவாழ் மக்கள் நிலங்கள் அபகரிப்பு என்பது, யானை வழி தடங்கள் அழிப்பு என்பது, அங்கே போய் ஈசா யோகா மையத்தில் யோகாவிற்காக சென்றிருக்கக்கூடிய இளம் பெண்கள் மர்மமான முறையிலே காணாமல் போனது, ஈசா யோகா மையம் நடத்தக்கூடிய மருத்துவ முகாம்களிலே காலாவதியான மருத்துவ மருந்துகள் என்பது பொதுமக்களுக்கு விநியோகிப்பது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த மையத்தின் மீது இருந்த போதும் கூட இன்று வரை தமிழக காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் நடவடிக்கை எடுக்காதது என்பது சரியல்ல. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு தமிழக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகள் மிகப்பெரிய மிரட்டலை விடுத்தது. அந்த மிரட்டலை எல்லாம் தகர்த்தெறிந்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு காவல்துறை, குறிப்பாக கோவை மாவட்டத்தினுடைய காவல்துறை பல்வேறு சமயங்களிலே ஈசா யோகா மையத்தினுடைய இத்தகைய சமூக விரோத செயல்களுக்கு ஆதரவளிப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்பது சரியான உத்தரவாக இருக்கிறது. இந்த உத்தரவை பயன்படுத்தி உடனடியாக யோகா மையத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக ஜக்கி வாசுதேவ் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே கோவை மாவட்ட காவல்துறை ஈசா யோகா மையத்திற்குள்ள போனது. பல்வேறு விவரங்கள் என்பதை யோகா மையத்தில் நடந்திருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு முறைகேடுகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறது. ஆகவே உடனடியாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். காவல்துறை எங்களுடைய போராட்டத்திற்கு அனுமதி மறுத்தது. அனுமதி மறுத்ததையும் மீறி இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். மீண்டும் மீண்டும் ஈசா யோகா மையத்தின் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழகம் முழுவதும் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக பெண்களை, பல்லாயிரக்கணக்கான பெண்களை ஒன்று திரட்டி எங்கள் போராட்டத்தை நடத்துவோம். பக்தி என்ற பெயரிலே பெண்களை இத்தகைய மோசடி செயல்கள் மூலமாக இழுப்பதை அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, உடனடியாக தமிழ்நாடு காவல்துறை, கோவை காவல்துறை ஈசா யோகா மையத்தின் மீது உள்ளே புகுந்து விசாரணையை தொடங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹைதராபாத்ல ஒரு அம்மா வந்து தன்னுடைய மகன் படிக்கும் போது பாலியல் பலாத்காரம் புகார். அப்படி ஒரு புகார் வந்து பொது மனிதன் மேல கொடுத்த என்னால நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல்துறையும் தமிழக அரசு மௌனம் காக்கப்படும்.
அதையும் சேர்த்து தான் நாங்க சொல்லி இருக்கிறோம். இவ்வளவு நாள் காவல்துறையில பல்வேறு வழக்குகள் குறித்து காவல்துறையை நாங்கள் அணுகுகிற போது, ஈசா மையம் மீது குற்றச்சாட்டுகளை சொல்கிற போது எங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, யாரும் புகார் கொடுக்க முன்வருவது இல்லை என்று பல நேரங்களில் காவல்துறை சொல்லி இருக்குது. ஆனா இன்னைக்கு ஹைதராபாத்ல இருந்து வந்த அந்த பாதிக்கப்பட்ட குழந்தையினுடைய அம்மா வந்து இப்படியான பேட்டி கொடுத்த பிறகு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது என்பது சரியில்லை. இன்னைக்கு ஈசா யோகா மையம் இங்கே பேசின தலைவர்கள் சொன்னதை போல ஆளும் அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் பிஜேபி அரசாங்கமாக இருக்கிறது. அதிகார மையமாக இன்றைக்கு இந்த ஈசா யோகா மையம் இருக்கிறது. ஈசா யோகா மையத்திற்கு மிகப்பெரிய ஆதரவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள் இருக்கிறது. குறிப்பாக ஒன்றிய அரசு, மோடி அரசு என்பது இருப்பதனால் தான் இன்றைக்கு இவ்வளவு தைரியமாக இவ்வளவு தைரியமாக இன்றைக்கு இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக காவல்துறை பல்வேறு விஷயங்கள்ல தலையிடுறீங்க, ஆனா இவ்வளவு மோசமான சமூக விரோத குற்றங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஈசா யோகா மையத்தின் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும். நாங்க கேட்கிறோம், ஈசா யோகா மையத்தின் மீது முன்னாடி போராட்டம், இருட்டு பழத்துல போராட்ட நேரத்துல என்ன பிரச்சனை உங்களுக்கு? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஏராளமான பழமை வாய்ந்த கோயில்கள் இருக்குது, ஏராளமான இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பேரூர் கோயிலே ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமை வாய்ந்ததுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லையே. பொதுமக்கள் சகஜமாக போயிட்டு வந்துட்டு இருக்காங்களே, எந்த பிரச்சனையும் இல்லையே. பதினஞ்சு ஆண்டுகளாக நீங்க இங்க ஈசா யோகா மையம் என்கிற பெயரில துவங்கி இருக்கக்கூடிய இந்த மையத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள்? என்னைக்காவது காவல்துறை பேரூர் கோயிலுக்கு பாதுகாப்புக்காக நின்றுருக்காங்களா? இல்லையே. பொதுமக்கள் சரி அதாவது சரளமாக வந்து போகக்கூடிய இடமா இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய சமூக விரோதத்தின் கூடாரமாக திகழ்கிற ஈசா யோகா மையம் ஒரு மர்ம தேசமாக உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் யாருக்காவது பொதுமக்களுக்கு தெரியுமா? தெரியாது. பல்வேறு விஷயங்கள்ல நாங்க தலையிட்டு இருக்கிறோம். பேராசிரியர் காமராஜர் தன்னுடைய இரண்டு மகள்கள் சம்பந்தமாக சொல்லி இருக்கிறாரு. பல்வேறு விஷயங்களை நாங்க சொல்றோம். பழங்குடியின மக்களுடைய நிலங்கள் அபகரிப்புன்னு சொல்றோம். இப்படியான குற்றச்சாட்டுகள் இருக்கிற போது அதை ஆதரிக்கிற காவல்துறையாக, அதற்கு துணை போகிற தமிழக அரசாங்கமாக இருப்பது சரியில்லை. என்ன கேட்டா தேர்தலுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அநேகமாக இதே குரல் தான் ஒலிச்சது. ஈசா யோகா மையத்தின் மீது அவங்க இந்த குற்றச்சாட்டுகளை என்னைக்குமே மறுத்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு, உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கிய பிறகு அமைதியாக இருப்பது சரியில்லை. அதே போல ஜனநாயக உரிமைகளுக்கு, ஜனநாயக முறையில் நடத்துகிற போராட்டங்களுக்கு காவல்துறை மூலமாக அனுமதி மறுப்பது, இது மாதிரியான அடக்குமுறைகளை செய்வது என்பது அனுமதிக்க அனுமதிக்கவே முடியாது. ஜனநாயக மாதர் சங்கத்திற்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது. தலைவர்கள் சொன்னார்கள், தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே பெண்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் ஓடோடி சென்று தனது போராட்டத்தை முன்னெடுத்த அமைப்பு, நீதியை பெற்றுக் கொடுத்த அமைப்பு. அந்த வகையில காவல்துறை எங்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் சொன்ன இடத்தில் நிச்சயமாக அனுமதி கொடுத்திருக்க வேண்டும். உடனடியாக இந்த ஈசா யோகா மையத்தின் மீதான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் நடவடிக்கை அடுத்த கட்டமா நீங்க என்ன?
நான் சொன்னேனே, தமிழ்நாடு முழுவதும் ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். ஒவ்வொரு மாவட்டங்களும் இப்பவும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் ஒரு துவக்கமாக ஒவ்வொரு ஒரு துவக்கமாக அனைத்து மாவட்டங்களிலும் போஸ்டர் ஒட்டக்கூடிய இயக்கத்தை ஈசா யோகா மையத்தினுடைய இந்த சமூக விரோத செயல்பாடுகளை மக்களுக்கு கொண்டு செல்கிற விதமாக அனைத்து மாவட்டங்களையும் பிரச்சாரங்கள் செய்கிற விதமாக போஸ்டர்களை ஒட்டி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டங்களை மாவட்ட தலைநகரங்களை நடத்துவோம். இல்லைன்னா ஒருவேளை ஒருவேளை தமிழ்நாடு முழுவதும் பெண்களை திரட்டி இதே ஈசா யோகத்திற்கு யோகா மையத்திற்கு முன்பாக எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.